கோவையில் ரம்ஜான் பண்டிகை வீடுகளிலேயே எளிமையாக கொண்டாட்டம். கொரோனா தொற்றிலிருந்து மக்கள் பாதுகாக்க வேண்டும் என தொழுகை. கொரோனா கட்டுப்பாடு காரணமாக கோவையில் இஸ்லாமியர்கள் வீடுகளிலேயே ரம்ஜான் பண்டிகையை எளிமையாக கொண்டாடினர். இஸ்லாம் மார்க்கத்தில் ரம்ஜான், பக்ரீத் முக்கிய பண்டிகைகளாக கொண்டாடப்படுகிறது. இதில் ஆண்டின் மற்ற மாதங்களை விட ரம்ஜான் பெருநாள் வரும் மாதமே சிறந்த மாதமாக இஸ்லாமியர்கள் கருதுகின்றனர். இந்த மாதம் இறைவனை நெருங்கவும், சொர்க்கவாசல்கள் திறக்கப்பட்டு நரகவாசல்கள் மூடப்படும் மாதமாகவும், நன்மைகள் அதிகம் கிடைக்கும் மாதமாகவும் கருதுகின்றனர். இதையொற்றி ஒரு மாதம் முன்பே நோன்பிருந்து இறை வழிபாட்டில் ஈடுபடுவது வழக்கம். இந்நிலையில் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் பல்சமய நல்லுறவு இயக்கத் தலைவர் முகமது ரஃபிக் சார்பில் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டது. கொரோனா கட்டுப்பாடு காரணமாக காலையிலேயே அவரவர் தங்களது வீடுகளிலேயே தனிமனித இடைவெளியை பின்பற்றி முகக்கவசம் அணிந்தபடி தொழுகையில் ஈடுபட்டனர். சிலர் வீட்டின் வாசலிலும் மொட்டை மாடிகளிலும் தனிமனித இடைவெளியை பின்பற்றி குடும்பத்தினருடன் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்த தொழுகையின் போது மக்களை கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டனர்.
இஸ்லாமியர்களுக்கும் ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரம்ஜான் நோன்பு என்பது ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகும். 30 நாட்கள் நோன்பிருந்து பகலெல்லாம் பசித்திருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி இன்று பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கோம். எப்படி ஒரு மாணவன் ஒரு வருடம் எக்ஸாம் எழுதி பரீட்சை எழுதி தேர்ச்சி பெறுவதற்காக காத்திருக்கிறானோ, இந்த பரிசுடைய இந்த பாஸ் மார்க்குடைய நாள் தான் இந்த ரம்ஜான் நல்வாழ்த்து, ரம்ஜான் திருநாள். அதே மாதிரி ஜக்காத் என்னென்னா, இஸ்லாம் ஒன்று தான் உலகத்தில் வந்து ஏழைகளே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது. ஏன்னா 2.5% வந்து இந்த மாதம் தான் கடமையாக்கப்பட்டது. ஜக்காத் என்னும் ஏழை வரியை கொடுத்து இன்று வந்து பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இறைவனிடத்திலே இன்று அனைவரையும், அனைத்து இஸ்லாமியர்களையும் வெற்றி பெறச் செய்வான் என்பதற்காக இன்று நாங்கள் பெருநாள் தொழுகை தொழுது கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி கொரோனா தொற்று மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில், இந்தியாவில் வந்திருக்கு. அதனால் இந்த கொரோனா தொற்றை வந்து போக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து சிறப்பு பிரார்த்தனை செய்தோம் ஹஜரத்து தலைமையில். அதே மாதிரி அரசு வந்து விதிச்சிருந்தாங்க, நீங்கள் வந்து பள்ளிவாசலில் வந்து தொழுகக்கூடாதுன்னாங்க. அதை நாங்கள் வந்து வீட்லேயே வந்து வச்சு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக தமிழகம் எங்கும் madurai, trichy இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் அவங்கவுங்க நிர்வாகிகள் வீட்டில் சோசியல் டிஸ்டன்ஸ் அதை கடைப்பிடித்து அரசு கட்டுப்பாடுகளை மதித்து நாங்கள் வந்து இன்றைக்கி ரம்ஜான் பெருநாளை கொண்டிருக்கிறோம். அதனால் வந்து அனைவருக்கும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக ரம்ஜான் ஈதுல் ஃபித்ர் என்னும் ரம்ஜான் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.